வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி சோழியன் குடுமி சும்மா ஆடாது. அந்த பழமொழி கேட்கும்போது என்ன நினைப்பாங்கன்னா, ஓ சோழியன் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு குடுமி வந்து சும்மாலாம் அவர் இது ஆடாது, அவருக்கு சாதகமா ஏதாவது நடந்தா மட்டும் அந்த குடுமி ஆடும் அப்படின்னு தான் பொருள் எடுத்து விடுவாங்க. ஆனா உண்மையான பொருள் அது கிடையாது. சோழியர்கள் பழங்காலத்துல சோழியர்கள்ங்கிறவங்க யாருன்னா திருக்கோயில்கள்ல பணிவிடை செய்யக்கூடியவர்கள். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கும்பாபிஷேக நேரத்துல மேல கோபுரத்துல புனித கலசங்கள், அந்த கலசம் வச்சிருப்பாங்க, கோபுர கலசங்கள். அந்த கலசங்கள்ல கொண்டு புனித நீர் ஊத்துறதுக்காக கீழே இருந்து அங்க கலசங்கள்ல, மண் கலசங்கள்ல என்ன கொண்டு போவாங்க, அதாவது நீர் கொண்டுட்டு போவாங்க, புனித நீர். இந்த புனித நீர் கொண்டு போகும்போது அந்த நீர் தழும்பாமல் இருக்கிறதுக்காக அந்த கலசங்களை என்ன செய்வாங்கன்னா, தலையில வெறும் தலையில வச்சு கொண்டு போக மாட்டாங்க, சும்மாடு வச்சு சுமந்து கொண்டு போவாங்க. அப்ப ஒரு கோயில்ல கும்பாபிஷேகம் நடந்த நேரத்துல பழங்காலத்துல என்ன செய்தாங்க, ஒரு 6 சோழியர்கள் வந்திருந்தாங்க. மேல புனித நீர் கொண்டு போகணும்னு 6 கலசங்கள்ல நீர் நிரப்பி வச்சிருந்தாங்க. 6 பேரும் எடுக்கும்போது அதுல 5 பேர் சும்மாடு கொண்டு வந்தாங்க. சும்மாடுங்கிற பிரிமனை, அதாவது துணியை வட்டமா சுத்தி நடு தலையில உச்சந்தலையில வச்சு அதுக்கு மேல அந்த கலசங்களை வச்சு தண்ணி நிறைஞ்ச கலசங்களை வச்சு கொண்டு போவாங்க. ஒரு துளி கூட தண்ணி வந்து வெளியே தழும்பி விழாது. இதுல ஒருத்தர் மட்டும் சும்மாடு எடுத்துட்டு வரக்கு மறந்துட்டார். அவர் பார்த்தா கும்பாபிஷேகத்துக்கு நேரம் நெருங்கிருச்சு. பண்ணன்ட்டு இவர் யோசிச்சுட்டு தலைமை புரோகிதர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஏன்னா வந்து இப்படி எடுத்துட்டு வர மறந்துட்டேன், சும்மாடு எடுத்துட்டு வரல, அதனால நான் வந்து எனக்கு குடுமி இருக்குல்ல, சோழியர்கள் எல்லாருமே குடுமி வச்சிருப்பாங்க, எனக்கு குடுமி இருக்குல்ல, முடி இருக்கு, அதை நான் உச்சந்தலையில ஒரு கொண்டமை, அதாவது சும்மாடு வட்டமா சுத்தி அதை சும்மாடு போல வச்சுட்டு அதுக்கு மேல நான் அந்த கலசத்தை வச்சு கொண்டு போறேனே அப்படின்னு வந்து கேட்பாரு. இந்த புரோகிதர் அதுக்கு சம்மதிக்கலை. ஏன்னா இது இறை காரியம், இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு பணிவிடை, அதை வந்து நம்ம தலை முடிமையாவா சும்மாடு மாதிரி வச்சு கொண்டு போவாங்க, அப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா, அதுக்கு என்ன பதில் சொன்னாருன்னா, அந்த சோழியர்கிட்ட, அந்த சும்மாடு கொண்டாடாதவர்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நீங்க குடுமிலெல்லாம் வச்சு கொண்டு போவாண்டாங்கிறக்காக என்ன சொன்னா, சோழியன் குடுமி சும்மாடு ஆகாது அப்படி மருவி மருவி சொல்லி சொல்லி சோழியன் குடுமி சும்மா ஆடாது சும்மா ஆடாது அப்படின்னு சொல்லி அதை குடுமி ஆடுறது மாதிரி கதை விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பார்த்ததுதான் அந்த பழமொழியோட உண்மையான விளக்கம். வணக்கம்.